Nammasirkazhi media நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த நம் தமிழ்பாட்டி அவ்வை பாட்டி எழுதிய நீதி நூல் athichoodi. இந்த athichoodi அப்படிங்கிற நூலை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா ஒட்டுமொத்த வாழ்வியலையும் மிக சுருக்கமாக மிக தெளிவாக சொல்லி இருக்கக்கூடிய ஒரு நூல் இது. இன்றைய காலகட்டத்துல குழந்தைகள் நிறைய விஷயங்களை இந்த உலகத்துல கத்துக்க வேண்டியது இருக்கு. தனி மனித ஒழுக்கத்தோடு எப்படி வாழ்வது அப்படிங்கிறத ரொம்ப சுலபமாகவும் சுருக்கமாகவும் குழந்தைகளுக்கு எளிதில் புரியக்கூடிய விதமாகவும் அவ்வை பாட்டி அந்த பாடல்களை எழுதியிருக்கிறாங்க. சுமார் நூத்தி ஒன்பது பாடல்கள் உள்ளடக்கியது இந்த athichoodi. அதுல முதலாவதாக வருவது அறம் செய்ய விரும்பு, அதாவது தர்ம காரியங்களை செய்வதை விரும்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், தர்மம் செய்ய பழகு, தர்மம் செய்ய விரும்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அறம் செய்ய விரும்பு என்ற பாடலினுடைய பொருள் தர்ம காரியங்களை செய்வதை நீ விரும்பு அப்படிங்கிறது தான். இத ஒரு சிறிய கதை மூலமா சொன்னா உங்களுக்கு சுலபமா புரியும்னு நினைக்கிறேன். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்திலிருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு அருகாமையில ஒரு நகரம் இருக்கு. இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே இந்த நகரத்துக்கு போய் தான் தன்னுடைய தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது இவர்கள் வர்த்தகம் செய்யணும் அப்படின்னா பக்கத்துல உள்ள அந்த நகரத்துக்கு போய் தான் இவர்கள் வர்த்தகம் செய்யணும். அதாவது தான் தயாரித்த பொருட்களை எல்லாம் கொண்டு போய் பக பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த நகரத்துக்கு போய் தான் வித்துட்டு வரணும். அந்த மாதிரி ஒரு சூழல்ல இங்க உள்ள மக்கள்லாம் காலையிலே கிளம்பிடுவாங்க. காலையிலே கிளம்பும் போது தான் சுமந்த பொருட்களை எல்லாம் சந்தை திறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போயிடணும் அப்படிங்கிறத எடுத்துக்கொண்டு போயிடணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நடையும் ஓட்டவுமா வேகமா கொண்டு போய் அங்க சேர்ப்பாங்க. ஒவ்வொரு முறையும் இவர்கள் அவ்வளவு தூரத்தை கடந்து போறதுங்கிறது ரொம்ப சிரமமாகவே இருந்தது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, தான் சுமந்து வந்திருக்கக்கூடிய அந்த பொருட்களை எல்லாம் அங்கங்க கொஞ்சம் இறக்கி வச்சு கொஞ்சம் இளைப்பாறிட்டு அதற்கு பிறகு திரும்ப எடுத்துட்டு போவாங்க. இங்கு வேறு எந்த மக்களுமே கிடையாது, ஒன்லி இந்த வர்த்தகம் சார்ந்த மக்கள் இங்கிருந்து கடந்து போறவங்க மட்டும்தான். அப்போ அதிகப்படியான அங்க மக்கள் இல்லாதனால சுமையை யாராவது கொஞ்சம் இறக்கி வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். யாருமே உதவிக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அதே போல பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த சுமையை திரும்ப தூக்கி விடுறதுக்கும் ஆட்கள் இருக்க மாட்டாங்க. இதனால் மக்கள் ரொம்ப சிரமப்பட்டாங்க. இப்படி ஒரு சூழல்ல இந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து அங்க ஒரு சுமை தாங்கி ஒண்ணத்தை அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, சுமை தாங்கி அமைச்சிட்டோம்னா நம்ம வந்து சுமைகளை இறக்கி வைக்கிறதுக்கும் சுமைகளை தூக்குறதுக்கும் எந்த ஒரு சூழ்நிலையும் யாரோட உதவி எதிர்பார்க்க வேண்டாம், அந்த சுமை தாங்கி இருக்கிறது நமக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கும் எல்லாருக்கும் அப்படிங்கிறது இவங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்றாங்க. அதன் அடிப்படையில ஊர்ல எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு சிறிய தொகையா அப்படியே வசூல் பண்ணி எல்லாரும் சேர்ந்து ஒரு சுமை தாங்கிய அமைப்போம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, ஊர்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான நபர்கள், பெரிய மனிதர்கள், இவங்களையும் சந்திக்கிறாங்க சேர்த்து. அதாவது வர்த்தகம் செய்யக்கூடியவர்கள் இல்லாம அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களையும் சந்திக்கிறாங்க. சந்திச்சு கொஞ்சம் நிதி உதவி கேட்டு இதை அமைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எல்லாரையும் சந்திச்சுட்டே வராங்க. அப்ப அந்த ஊரினுடைய ஒரு முக்கியமான நபர், ஒரு பெரிய மனிதர், அவரை சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது அவர் என்ன சொல்றாரு, நான் வர்த்தகம் பண்ணல, எந்த ஒரு வியாபாரமும் நான் பண்ணல, அதனால எனக்கு அந்த சுமை தாங்கி பயன்படாது, பயன்படாத ஒரு பொருளுக்கு நான் எப்படி பணம் கொடுக்க முடியும், அதனால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. மக்களும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த சுமை தாங்கி அமைச்சிடுறாங்க. அமைச்சிட்டு தொடர்ந்து இவங்க வியாபாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு கொஞ்சம் அந்த சுமை தாங்கி அப்படிங்கிறது ஒரு உதவிகரமா இருக்கு. தன்னுடைய சுமையை கொஞ்சம் இறக்கி வச்சு இளைப்பாறுவதற்கு ரொம்ப சௌகரியமா அவங்களுக்கு இருக்கு. ஆஹ் இப்படியே காலம் ஓடிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டேஜுக்கு மேல இந்த எந்த பெரிய மனிதர் ஆஹ் நான் அந்த சுமை தாங்கியை பயன்படுத்த மாட்டேன், நான் பணம் தர மாட்டேன்னு சொன்னாரோ அந்த பெரிய மனிதர் நாளுக்கு நாள் தன்னுடைய பொருளாதார நிலையில கொஞ்சம் வலுவிழந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து நஷ்டம் அடைஞ்சு ஒரு ஸ்டேஜுக்கு மேல கூலி வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டுருது. அந்த மாதிரி சூழ்நிலை இவர் என்ன பண்றாருன்னா சுமையை தாங்கிட்டு அந்த வழியா போயிட்டு இருக்காரு. கூலிக்காக தலையில் சுமையை சுமந்து கொண்டு அவர் போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது அவருக்கு தாகம் ரொம்ப தாங்க முடியல. அந்த சுமையும் சுமையும் ரொம்ப அவருக்கு ஜாஸ்தியா இருக்கு. எங்கேயாவது சத்தை இறக்கி வச்சா தேவலாம் அப்படிங்கிற ஒரு சூழல்ல அவர் போயிட்டு இருக்காரு. அப்ப போயிட்டு இருக்கும்பொழுது பார்த்தா அங்க அந்த சுமை தாங்கி இருக்கு. அப்ப என்ன பண்றாருன்னா இவர் போய் சந்தோஷத்தோட நேராக அந்த சுமை தாங்கி மேல வந்து இறக்கி வைக்கிறாரு தான் கொண்டு வந்த சுமையை. சுமையை இறக்கி வச்சுட்டு அந்த சுமை தாங்கி ஓரமா உட்கார்ந்து இருக்கிறார். அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, நாம இந்த சுமை தாங்கி அமைக்கிறதுக்காக ஊர்க்காரங்க வந்து பணம் கேட்கும்போது கொடுக்கல, இது அடுத்தவர்களுக்கு பயன்படுமே அப்படிங்கிற எண்ணத்திலேயாவது நாம கொடுத்திருக்கலாம். அந்த தர்ம சிந்தனை இல்லாம நாம இருந்துட்டோமே, இன்னைக்கு அது நமக்கே பயன்படக்கூடிய ஒரு சூழல் வருது அப்படின்னு அவர் சிந்திக்கிறாரு. அவர் செய்த தவறை வந்து அப்பதான் அவர் உணர்றார். இதைத்தான் அவ்வை பாட்டி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க, அறம் செய்ய விரும்பு அப்படின்னு. இந்த காலத்து குழந்தைகள் எல்லாமே தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அறம் செய்ய விரும்ப வேண்டும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும். பெரியவர்களும் அதை சொல்லிக் கொடுக்கணும் குழந்தைகளுக்கு. தர்ம சிந்தனையோடு வாழக்கூடிய ஒரு எண்ணங்களை அவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். அது நம்முடைய எதிர்கால சந்ததியினரை மிகச் சிறப்பாக வளர்க்க உதவி புரியக்கூடியதாக இருக்கும். நன்றி.